எல்லா பேரும் பாடிட்டோம். ஒரு ஒரு சின்ன ஒரு போட்டி, ஒரு சின்ன மியூசிக் வாசிப்பாங்க. அந்த பாட்டை வந்து சரியா பாடிட்டீங்கன்னா நம்ம உபயதாரர்கள் விழா கமிட்டியாளர்கள் 5000 ரூபாய் நன்கொடை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்க கையில கொடுக்குறீங்க. ஆனா லிரிக்ஸ் பார்க்க கூடாது, பார்க்காம படிக்கணும். ஓகேவா? ரெடியா? பத்தலையா? கைத்திரி பத்தலையா? ஓகேவா? ஸ்பாட் 5000. ஆனா லிரிக் பார்க்க கூடாது, செல்ல பார்த்து படிக்க கூடாது, ஃபுல் பாட்டு படிக்கணும். ஓகேவா? எல்லா பேத்துக்கும் தான், இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தான். கைத்தட்டல். யார் இருக்கா? ஃபுல் பாட்டு தெரியுமா? எங்க எங்க யார் இருக்கா? அண்ணா நைட்டு திருப்புங்க. அண்ணே அண்ணே அண்ணா, அந்த தம்பி இருவா பாருங்க, இந்த பக்கம் திருப்புங்க. டக்குனு வா, டக்குனு வா, வாங்க. ஃபுல் பாட்டு தெரியுமா? ஃபுல் பாட்டு தெரியல, நீ எனக்கு 5000 தரணும். விட்டு டக்குனு வா வா வா, டக்குனு வா, தெரிஞ்சால் வா. அப்படியே பஸ்ல ஏறி வா, வீட்டை திரும்ப பஸ்ஸுக்கு திருப்புங்கப்பா. ஆஹா, இந்த தம்பி நீ பஸ்ஸில் தெரிஞ்சாலும் வந்து பாடலாம்னே. டக்கு டக்குன்னு ஒரு கைத்தறி கொடுத்துலாமா? நீங்க இருக்கீங்களா? வாங்க வாங்க, ஒரு கைத்தறி கொடுத்துலாமா? பத்தல ஒரு கைத்தறி கொடுத்துலாமே. மேடையில் ஏறுறதே பெருசு, எதுவும் நம்ம ஊருக்காரங்க போல. கைத்தறி கொடுத்துலாமே தம்பிக்கு. உங்க பேரு தம்பி? உங்க பேரு?
சொக்கலிங்கம்.
நம்ம ஊர் தானா?
ஆமாம்.
நம்ம ஊருக்கார சொக்கலிங்கத்துக்கு நல்லா ஒரு கைத்தறி கொடுத்தலாமே. சிறப்பு. நம்ம பாடிட்டாப்புல அப்புறம் என்ன, நம்ம வந்து தோல்வியை ஒத்துக்கிறது தான் உண்மை. பாடிட்டான், அப்படின்னு பாடிட்டான். இருந்தாலும் இருந்தாலும் தனியா பாட சொல்லுங்க பாட்டு, நீ வயிறப்புலாம் விடு டமாருண்டு நீ பாடுறேன்ட்டு. நீ பாடி இருந்தா எதுக்கு அவன் பாடிட்டான்? அப்படித்தான் நீ மதுரை பல பழக்கம் நானும் பாடிக்கிறேன், பல பழக்கம் நானும் பாடுறேன். உட்காருப்பா. இல்லை உங்களெல்லாம் டீம்ல செக்ரட்டரியா போட்டு மேனேஜரும் சரியில்லை, செக்ரட்டரியும் சரியில்லை. தம்பி நல்லா பாடுனீங்க. உங்க பேர் என்ன?
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம். இந்த சொக்கனார் ஐயா உடைய அருள் என்னைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, கிடைக்கட்டும், அந்த 5000 கொடுன்ற. ஆ இருங்க. சரி, இருந்தாலும் எனக்கு அப்பா 10,000 அப்பா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். 5000 வாங்கிட்டு மேலூர் பஸ் ஏறி போறியா இல்லை கலைக்குள்ள சேர்ந்துக்கிறியா? நல்ல வாய்ப்பு. இப்போ ஃபுல்லாமே யூடியூப்ல கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனாலே அதிக வருமானம். இது வந்து வேற மாதிரி எடுத்திருக்காரு அண்ணே, கொஞ்சம் யோசிச்சுக்க. சேர்ந்துக்கிறியா?
5000 ரூபாய் கொடுத்தாங்க, நான் பஸ்ஸில் போயிடுறேன்.
இருந்தாலும் விழா கமிட்டியாளர்கள் ஒத்துழைப்பு கிழங்க. அப்பா ஒரு கண் பார்வை சொன்னாங்க, அவனே டீம்ல வச்சுக்கப்பா அப்படின்ற மாதிரி. ரொம்ப நன்றிப்பா, அவனே நம்ம டீம்ல வச்சுக்கலாம். தம்பி மூணு திண்டு.
முடிச்சு போகும்போது 5000 ரூபாய் தருவீங்களா?
ஆ எங்களுக்கே 2000 தானடா.
முடிச்சுட்டு 5000 ரூபாய் தருவீங்க.
ஏண்டா நாகம்மா கோயிலுக்கு நாங்கள் ஃபுல்லாக பான்சர்றா. ஏண்டா ஆ ஒரு கைத்தட்டலோடு சொக்கலிங்கத்துக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாமா?
அதில் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குமா?